நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு இரநூத்தி அறுபது அடி submersible மோட்டராக இருக்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ரஸர் மோட்டராக இறக்கியிருக்கோம். இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு submersible மோட்டராக இருக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இது கம்ப்ரஸர் இறக்கியிருக்கு. இதை நம்ம உருவி எறிஞ்சிட்டு submersible மோட்டராக இருக்க போகிறோம். ஒரு ஒன்றரை ஹெச்பியில் இரநூத்தி அறுபது அடி. வாங்க நம்ம இப்போ மோட்ரு அதுக்கு தேவையான ஜாமானை என்னென்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா இதான் ஒரு ஒன்றரை ஹெச்பி மோட்ரு, கிராம்டன் மோட்ரு, ஒன்றரை ஹெச்பி பதினெட்டு ஸ்டேஜ் உள்ளது. இப்போ நம்ம இதை இது பார்த்திங்கன்னா மோட்ரு. இது வந்து அடுத்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ரோப்பு மோட்ரு கட்டி இறக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா cable, four square mm three core flat cable. அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் பைப்பு, போர் பைப்பு பத்து பத்து அடியில் நம்ம வந்து ஒவ்வொரு பைப்பாக தனித்தனியாக இறக்க போகிறோம். அதாவது கருப்பு ஓஸ் கிடையாது, யூபிஎஸ் பைப்பு இறக்க போகிறோம். ஒன்றே கால் பைப்பு, கேபிளு, ரோப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இது நம்ம கனெக்ஷன் பண்ண போகிற மெட்டீரியல். இது பார்த்திங்கன்னா மேலே வர்ற போர் கப்பு, போர் மூடி. இதில் பைப் வந்துடும், இதில் ரோப்பும் அந்த ஒயரும் வந்துடும். இது பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கன்வெர்ட்ரு. ஒரு செட்டை மோட்டரில் ஏற்றிடுவோம், ஒரு செட்டு வந்து டாப்பில் பைப்பில் ஏற்றிட்டு நம்ம ஜிஏ எல்போ ஏற்றி கனெக்ஷன் பண்ணுறதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் போர் கிளாம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா மோட்ரு கட்டுற காப்பர் கம்பி, எட்டாம் நம்பர் காப்பர் கம்பி. அடுத்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் டேப்பு, நம்ம ஒயர் ஜாயிண்ட்டு போடுறதுக்காக. அடுத்து பார்த்திங்கன்னா இன்சுலேஷன் டேப் ரோலு, இது ஜிஏ ஃபிட்டிங்ஸ் ஏற்றுறதுக்காக, மேலே ஏற்றுறதுக்காக நூல்கண்டு, செல்லாக்கு, பேரல் பிட்டு, என்ஆர்பி வால்வு. அதாவது நம்ம போர்லேருந்து தண்ணி தள்ளிச்சுன்னா மறுபடியும் ரிட்டன் போருக்குள்ளே போகக்கூடாது. அதுக்காக, ஏன்னா ஓஸ் எதுவும் போட்டிருப்பாங்க, ஓஸை மண்ணில் போட்டாங்க அப்படின்னா ரிட்டன் தண்ணி இழுக்கும் போது மண்ணும் சேர்த்து இழுத்துரும், அதாவது போருக்குள்ளே போயிடும். போரில் போயிட்டு நம்ம பம்பில் போய் அடைச்சிக்கும். அதுக்காக நம்ம என்ஆர்பி வால்வு, போர் ஒன்லி தள்ளுற தண்ணி மட்டும்தான் வரும், ரிட்டன் தண்ணி போகாது, அடைச்சிக்கும். அதுக்காக என்ஆர்பி வால்வு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டேங்க் ஏற்றுறது எல்போ, யூனியனு, பால் வால்வு இதெல்லாம். இப்போ வாங்க நம்ம மோட்டரை பிரித்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி பிரித்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா உள்ளே ஒரு இன்சுலேஷன் டேப்பு, கொஞ்சோண்டு வாட்டர் ப்ரூஃப் டேப்பும் கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா பேக்கிங். இது பார்த்திங்கன்னா பம்பு, இது பார்த்திங்கன்னா மோட்ரு. நான் உங்களுக்கு வெளியே எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ பிரித்தாச்சு. இது பார்த்திங்கன்னா மோட்ரு, ஒன்றரை ஹெச்பி மோட்ரு. பார்த்திங்கன்னா இதான் மோட்ரு, ஒன்றரை ஹெச்பி மோட்ரு. இதில் பார்த்திங்கன்னா மோட்டரோட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, எத்தனை ஹெச்பி எல்லாம் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா பம்பு, பதினெட்டு ஸ்டேஜு பம்பு. நம்ம இந்த கவரை கழட்டிட்டு இங்கே மோட்டரில் ஜாயின் பண்ணிடுவோம். ஸ்க்ரூ போல்டு எல்லாம் போட்டு போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிடுவோம். இதில் உள்ள நட்டை கழட்டிட்டு இதில் உள்ள கவரை கழட்டிட்டு மேலே தூக்கி வச்சு டைட் பண்ணிடுவோம். அதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா பம்போட டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, பார்த்திங்கன்னா தெரியும். ஓகே, இது வந்து மோட்டரும் பம்பும். அடுத்து பார்த்திங்கன்னா சாட்ரு. அடுத்து பார்த்திங்கன்னா சாட்ரு. இது பார்த்திங்கன்னா volt meter, volt and amps. இது பார்த்திங்கன்னா stop button, start button. ஸ்டார்டரை open பண்ணியாச்சு. ஸ்டார்டருக்குள்ளே ஒரு ரெண்டு கெப்பாசிட்டர் கொடுத்துறாங்க, starting capacitor, running capacitor. Okay நண்பர்களே, நான் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா மோட்டரில் ஃபிட் பண்ணும் பொழுது ஒவ்வொரு வீடியோவாக காட்டுறேன். இப்போ நம்ம இதை கழட்டிட்டு நம்ம அடாப்டர் ஏற்றிடுவோம். அடாப்டர் ஏற்றிட்டு தான் நம்ம யூபிவிசி பைப்பு ஜாயின் பண்ணணும், ஒன்றே கால் பைப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸில் காப்பர் கம்பியை விட்டு ரோப்பு கட்டணும். அப்புறம் வந்துட்டு மெயினாக வந்து நம்ம மோட்டரில் வாட்டர் ஃபில் பண்ணணும். இந்த நட்டையும் இந்த நட்டையும் கழட்டி இந்த இந்த ஸ்க்ரூ இந்த ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு வாட்டர் ஃபில் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா வேலையும் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வாட்டர் தான் ஃபில் பண்ணணும். நண்பர்களே, இப்போ நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். அந்த போல் நட் ரெண்டையும் கழட்டிட்டோம். கழட்டிட்டு கொஞ்சம் நல்லா பியூர் வாட்டராக ஊற்றிடுங்க. ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். இது ஃபுல்லாக வழியிற வரைக்கும், அதாவது இந்த ஹோல்ஸில் தண்ணி வர வரைக்கும் நம்ம ஊற்றிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் ரெண்டுமே ஃபுல்லாகும். அது எப்படியும் ஒரு இன்னும் ரெண்டு மூணு வாட்டர் can ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஓகே, அரை லிட்ரு வாட்டர் can ஒன்று நொம்பிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்டர் can.
ரெண்டாவது வாட்டர் can ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ஓகே, ஃபுல்லாகிடுச்சு. ஆ இப்போ பாருங்கள், நம்ம இங்கிட்டு ஊற்றும் பொழுது
ஐயோ ஆ கை நடுக்குது.
ஆ இங்கிட்டு வந்துச்சு நம்மளுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா. அப்போ நம்மளுக்கு ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிடுறோம். ஸ்க்ரூவை போட்டு நல்லா டைட் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம ஃபுல் டைட் வச்சிட்டோம்.
கியூனை தூக்கி விட்டுட்டா ஒன்றா அது கியூ கியூன் வந்தால் ஜோக்கர் எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் உள்ள நட்டை எல்லாத்தையும் கழட்டிட்டோம்.
அந்த கியூனை தூக்கி விடு.
கழட்டிட்டு இப்போ நம்ம பம்பை ஜாயின் பண்ண
ஒரு
எட்டு இருக்கு,
போகிறோம்.
எட்டு சும்மா தானே
சும்மா தான் இருக்கு.
சரி சரி, பம்பை தூக்கு.
இருக்கான், அதை தூக்கி விட்டுரு.
ஓகே நண்பர்களே, சரி இந்த ஒயருக்கு நேராக சொல்லுவோம் வச்சு இந்த ஜாயிண்ட்டும் இந்த ஜாயிண்ட்டும் நம்ம இறக்கிடுறோம். ஆட்டி ஆட்டி இறக்கு. இல்லை இல்லை இல்லை, மோட்டரில் உள்ள இம்ப்ளரை சுற்று
இல்லை, கரெக்டாக.
த்ரீ த்ரீ
ஒரு வரேன். ஆ லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுறேன். இந்த ஒயர் கேபிள் அதுக்கு நேராக வை, காடிக்கு நேராக வை.
ம்
ம் வைங்க.
அது லைட்டாக சுற்றி விட்றான் உள்ள.
ஆ இறக்கு, கரெக்டாக பொல் நட்டுக்கு நேராக.
உள்ள மட்டும் சுற்றி விட்றான். ஆ
ஆ ஓகே நண்பர்களே, உக்காந்துருச்சு. இப்போ நம்ம இதில் போல் நட்டு வாசர் போட்டு நல்லா ஃபானர் போட்டு ஃபுல் டைட் ஏற்றிக்கிறோம். ஏற்றிட்டு இந்த ஒயரை வந்துட்டு இந்த ஒயர் ஃப்ரேமில் வச்சு இங்கே மேலே வரைக்கும் பம்ப் வரைக்கும் நம்ம இந்த பீடிங்கை வச்சு கேபிளை மறைச்சி இங்கே ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இந்த கேபிளை நேராக பீடிங்குள்ளேயே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு மேலே ஸ்க்ரூ பண்ணி மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
அப்படி இதை பிடிச்சி இதை அதை மாட்டுறான்.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மோட்டரையும் பம்பையும் ஜாயின் பண்ணியாச்சு.
அதை ஃபஸ்ட் மாட்டுறான்.
இப்போ நம்ம கேபிளை வந்துட்டு இந்த ஃப்ரேமில் போட்டு ஸ்க்ரூ பண்ண போகிறோம்.
இரு இரு இரு.
அதுக்கப்புறம் இந்த ஃபில்ட்ரோட ஃபில்ட்ரு மாட்ட போகிறோம். வலை ஒயரை நம்ம கரெக்டாக காடியில் வச்சுருவோம். சக்தி அங்கே லூஸ் பண்ணுங்கள்.
கேட்காம. ஆ இதை தூக்கி உள்ளோடு.
ஆ அப்படியே இது பண்ணு.
லைட்டாக தூக்கிட்டு வை. ம்
ஆ கரெக்டாக வை ஓட்டையில். ஓகே, இந்த ரெண்டு வலையை நல்லா டைட் பண்ணி அந்த பழையபடி இருந்த ஸ்க்ரூலேயே இந்த ஸ்க்ரூலேயே அந்த வலையை இழுத்து போடணும்.
லைட்டாக இழுத்து உள்ள.
அப்போ தான் டைட் ஆகும். அந்த கேபிள்லாம் நல்லா மட்டம் வச்சுட்டு கேபிள் ஃப்ரேம் நல்லா டைட் பண்ணிக்கும்.
இரு இரு. ம் கையெடு.
ஆ ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம கரெக்டாக வச்சாச்சு.
ஒரு ஸ்க்ரூ தான் இருக்குது.
ம் ஸ்க்ரூ வாங்கிக்கலாம் விடு. ஓகே நண்பர்களே, ஸ்க்ரூ போடாரி.
ம் போடு.
இப்போ நம்ம கரெக்டாக வச்சு ரெண்டு ஹோல்ஸ்லேயும் ஸ்க்ரூ போட்டுடுறோம். நல்லா இழுத்து பிடிச்சிக்கோ.
இது அவங்களா சுற்றி கையெடு கையெடு கை.
ம் நீ கை மாற்றிட்டாங்க.
ரெண்டு ஸ்க்ரூவையும் நல்லா டைட் பண்ணிடுறோம். ஓகே நண்பர்களே, ரெண்டு ஸ்க்ரூவையும் நல்லா டைட் பண்ணிடுறோம்.
நல்லா ஃபுல் டைட் வச்சாச்சு. ஓகே, இப்போ நம்மளுக்கு பம்பும் மோட்டரும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து கயிறை கட்டிட வேண்டியதான். கயிறை கட்டி போருக்குள்ளே இறக்க வேண்டியதான். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஜாயின் பண்ணியாச்சு. இந்த இடம் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் ஃபுல்லாக. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம அடாப்டர் ஏற்றிருக்கோம் மோட்டரில். அடாப்டர் ஏற்றிட்டு தான் இதில் நூல் போட்டு இந்த அடாப்டரை ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் இந்த இதில் நம்ம பைப்பு ஏற்றணும். ஃபஸ்ட் நம்ம இந்த அடாப்டரை நூல் போட்டு நல்லா ஏற்றிக்கலாம்.
ம்.
நூலை போட்டு ஜலாக்கு போட்டு நல்லா மோட்டரில் இந்த அடாப்டரை ஏற்றிக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ ஓஸ் கலர் மாட்டிட்டோம்.
அது வீடியோ.
ஓஸ் கலர் மாட்டிட்டு அடுத்து நம்ம ரோப் எடுத்து இதில் நம்ம காப்பர் கம்பி போட்டு கட் பண்ணிடுறோம்.
எனக்கு கல்யாணமாகி ஒரு குழந்த இருக்கு. என் ஹஸ்பண்ட் ஒரு
இதை கட்டிடுறோம்.
ஐயோ குறுக்கு அதெல்லாம்.
ரோப்பெல்லாம் அள்ளு போட்டு நம்ம நுனியில் மீதி இருக்கிற ரோப்பை இதில் கட்டி காப்பர் கம்பி போட்டு கட்டி ஃபுல்லாக டேப் அடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா கயிறு ஃபுல்லாக கட்டியாச்சு. அடுத்து நம்ம ஒன்றே கால் யூபிஎஸ் பைப்பை போர் பைப்பை ஜாயின் பண்ணிட்டு ஒவ்வொரு லென்த்தாக அப்படியே இறக்க வேண்டியதான். வாங்க நம்ம எப்படி இறக்கலாம்னு பார்க்கலாம்.
ம்
ஆ ஓகே நண்பர்களே, ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம பழைய போட்டை பழைய போரை தூக்கிட்டு இருக்கோம்.
முகத்தை காட்டல.
இதை இழுத்துட்டு நம்ம submersible இறக்க போகிறோம். இது கம்ப்ரஸர் மோட்ரு, அதை நம்ம எடுத்துட்டு submersible இறக்க போகிறோம்.
இது பிளாக் ஹோஸு,
இது பிளாக் ஹவுஸ், நம்ம போடுறது UPC pipe.
U P C pipe.
Okay நண்பர்களே, நம்ம இப்போ பழைய கம்ப்ரஸர் மோட்டர் இழுத்தாச்சு. அதோட ஃபுட்பால் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒன்றரை பைப்பு, இது பார்த்திங்கன்னா அரை பைப்பு. இது ஒன்றரை பைப்பு ஃபுல்லாக வந்துட்டு இங்கே வந்து நம்ம ரெடிமேடாக வாங்கினோம்னா, கடையில் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஒன்றரைக்கு ஒன்று இன்ச்சு கொடுப்பாங்க. ஹீட் பண்ணி அவங்களே மெல்ட்டாகி கடையில் ரெடிமேடாக இருக்குது. அதாவது கம்ப்ரஸர் ஃபுட்பால் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் ரெடி பண்ணுறதுனா ரெடி பண்ணலாம். நம்மளாம் ரெடி பண்ணால் இந்த ஓட்டையெல்லாம் நம்ம போடணும். அதுக்கு நம்ம கடையிலே வாங்கிட்டு போயிடலாம். பார்த்தீங்கன்னா இதான் கம்ப்ரஸரோட ஃபுட்பால் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மோட்டரில் யூபிஎஸ் பைப்பை கனெக்ட் பண்ணிடலாம். இல்லை இல்லை தூக்கி டைட் வை, வெயில் ஓவரு, அதனால் நாங்கள் செட்டு போட்டிருக்கோம். சும்மா தார்பாயில் மறைச்சி கட்டியிருக்கோம். இப்போ நம்ம
ஆ
ஆ இப்போ டைட் பண்ணு, தூக்கி வெளியில் விடு. சரி சரி விடு, அடுத்த பைப்பு எடு. ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பைப்பை சொருவ போகிறோம். திருப்பி கரெக்டாக மறையில, இல்லாட்டி மோட்டரை படுக்க போட்டு ஏற்றிக்கலாம்.
மேலே லைனை ஸ்டார்ட் பண்ணி விட்றாயா?
ஃபஸ்ட் நம்ம ஒரு பைப்பை நல்லா மறையில நல்லா ஃபுல் டைட் வச்சுட்டு அடுத்து நம்ம மோட்டரை தூக்கி போரில் இறக்கிட்டு வயசை வச்சு டைட் பண்ணிக்கிறோம்.
இதை நம்ம இப்போ ஃபுல் டைட் வச்சுக்கிறோம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வயசு தூக்கி நல்லா லெவலாக வச்சுக்கிறோம் போருக்கு மேலே. இதெல்லாம் தான் நம்ம பைப்பை இறக்கி இறக்கி வயசில் டைட் வச்சுட்டு அடுத்த பைப்பை கனெக்ட் பண்ணிவிட்டு அடுத்த பைப்பை இறக்கிறதுக்காக நம்ம வயசு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம மோட்டரை தூக்கி போருக்குள்ளே இறக்கிடலாம்.
இல்லை, இரு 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 இரு
சக்தியை தூக்கி பொறுமையாக இருக்குது. இப்போ நம்ம மோட்டரை தூக்கி போருக்குள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கிக்கலாம். இறக்கிட்டு ஈவனாக கேபிளையும் ஒயரையும் விட்டுறலாம். அப்படியே நம்ம உள்ளே இருக்கு. அவ்வளோதான், உள்ளே இறக்கியாச்சு. இப்போ நம்ம வயசை போட்டுடலாம்.
இரு இரு கை
இப்போ நம்ம டைட் வச்சுக்கலாம். வயசை டைட் வச்சுக்கலாம்.
இந்த ஒயர் எங்கிட்ட எடுத்து விட்ருங்க.
ஒயரை நேராக எடுத்து விட்ருங்க, இல்லாட்டி நம்ம வயசில் அடிபட்டு போயிடும்.
ஆ,
ஓகே, இப்போ நம்ம டைட் வச்சாச்சு. போர் மோட்டர் அப்படியே நின்றுச்சு. நம்ம இப்போ அடுத்த பைப்பை ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்த பைப்பை ஜாயின் பண்ணிட்டு அப்படியே கீழே இறக்கி வயசை லூஸ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வேண்டியது. இது மாதிரி எல்லா பைப்பையும் இறக்கிட்டு நம்ம போரை ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது.
எத்தனை பைப் இருக்குன்னு காட்டிக்க.
மொத்தம் இருபத்தி ஆறு லென்த்து, ஒரு லென்த்து பத்து அடி, மொத்தம் இரநூத்தி அறுபது அடி இந்த பைப்பெல்லாம் இறக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம இப்போ போர் இறக்கிட்டோம் ஃபுல்லாக. நம்ம வயசில் போட்டு போரை டைட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் டைட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம போர் கப்பையும் போர் கிளாம்பையும் போட்டு டைட் பண்ணி கீழே போரை உட்கார வச்சிடலாம். இப்போ நம்ம பிரித்து போர் கப்பை போட்டுக்கலாம். நம்ம போரை ஃபுல்லாக இறக்கிட்டு ஒயரை எல்லாத்தையும் நம்ம இப்போ கட்டி வச்சுருக்கோம். மேலே வந்துட்டு இதில் ஒன்றே காலுக்கு ஒன்றே காலுக்கு ஒன்று ஜிஎல்போ போட்டு யூனியன் என்ஆர்பி வால்வு எல்லாம் போட்டு அந்த பைப்பில் கனெக்ஷன் பண்ணி விட்டால் நம்மளுக்கு டேங்க்கு போயிடும். இப்போ நம்ம போரை ஃபுல்லாக இறக்கிட்டோம். நம்ம இதில் எல்போலாம் கனெக்ஷன் போட்டு அதில் ஜாயின் பண்ணி விட்ருவோம். அதனால் எல்லாமே கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா இது ஒன்றே கால் எல்போ, ஒன்றே கால் பேரல் பிட்டு, ஒன்றே கால் என்ஆர்பி வால்வு, அதுக்கப்புறம் பேரல் பிட்டு, ஒன்றே காலுக்கு ஒன்று ரெடியூசர், அதுக்கப்புறம் யூபிவிசி யூனியன் போட்டு அங்கே டேங்க் லைனில் ஜாயின் பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, நம்ம மோட்டரை போட்டு தண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ மோட்டரை போட்டு தண்ணி வருது. பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். High voltage one forty three சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.